மகா சூர்யா ரெண்டு பேருமே ரூமில் இருக்காங்க. அப்போ கரெக்டாக வராங்க கோடீஸ்வரி, பூ எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரும்போது பாட்டி பார்த்துட்டாங்க. எங்கே இந்த டைமில் பூ எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, மகாவுக்கு கொடுக்கலாம் தான். ஆ சரி சரி சரி, நீங்களே கொடுத்துறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பாட்டி அந்த மல்லிகை பூவை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு சூர்யா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீ மகா கிட்ட கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாங்கிட்டு போகிறாரு. அப்போ நல்லா ஐஸ் கட்டியை வந்துட்டு அப்படியே எடுத்துகிட்டே இருக்காங்க. ஆமாம், எதுக்கு இப்போ நீ ஐஸ் கட்டி எடுத்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்குறாரு. அதுவா, உங்களுக்கு வைக்கிறதுக்கு இல்லை, எனக்கு வேணும், அதனால தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் கட்டி அப்படியே உடச்சிட்டு இருக்காங்க எடுத்து. அப்போ கரெக்டாக அப்படியே கீழே விழுந்துருச்சு. அப்படியே எல்லா ஐஸ் கட்டியுமே சூர்யா மேலே கொட்டிடுச்சு. கொட்டிட்ட உடனே அப்படியே ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தடுமாறாரு. கீழே வழுக்கி விழுந்துட்டாரு. விழுந்துட்ட உடனே அப்படியே மல்லிகைப்பூ எல்லாமே கொட்டிக்கிச்சு, கையில் இருந்த எல்லாமே. அப்படியே ஐயோ என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க மகா. அப்படியே அவங்களும் கீழே விழுந்துட்டாங்க, மேலே விழுந்துட்டாரு. ஐயோ கடவுளே, ஏற்கனவே நான் விழுந்து எனக்கு காலு வலி தாங்க முடியல, எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படியே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படி எழுந்துக்கிறாங்க. எழுந்த உடனே எதுக்காக நீங்கள் மல்லிகைப்பூலாம் மேலே கொட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. நானா கொட்டினேன், நான் ஐஸ் கட்டி தடுக்கி கீழே விழும் போது தெரியாமல் கொட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. அதை கேட்டவொடனே அப்படியே போகிறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. சரி நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா போயிட்டு ஒரு பக்கமாக படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தூங்குறாரு சூர்யா. அப்படியே தூக்கமே வரல. ஐயோ என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்குது, தூக்கமே வரமாட்டுதே, என்ன படத்தே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மகா கிட்ட போறாரு. போயிட்டு அந்த ஃபேஸ் அப்படியே உத்து பார்த்துட்டு இருக்காரு. ஐயோ என்னாச்சு சூர்யா, என்னாச்சு உனக்கு, புத்தியெல்லாம் மாறுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தலையிலேயே அடிச்சுக்கிறாரு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போயிட்டு சாமி கிட்ட இருக்க அந்த விபூதி எல்லாத்தையும் எடுத்து அப்படியே நெத்தியில வச்சுக்கிறாரு. வச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டே இருக்காரு. ஐயோ கடவுளே, இன்னைக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியலையே, தூக்கமே வரமாட்டுதே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவத்தோடு அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்குள்ள மனசாட்சி வருது. என்ன சூர்யா, என்ன என்ன தோணுது உனக்கு இப்போ? நான் யார் தெரியுமா? நான் தான் உன்னோட மனசாட்சி பேசிகிட்டு இருக்கேன். உனக்கு பொண்டாட்டி எப்படி கிடச்சிருக்கா தெரியுமா? லட்டு லட்டு மாதிரி கிடச்சிருக்கா. வாழ்க்கையை வாழாமல் எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி கேட்குது. நீங்கள் வேறு தேவையில்லாதாலும் நீ பேசிகிட்டு இருக்காத, போ இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்லிட்டு இருக்காரு. ஐயோ கடவுளே, தூக்கமே வரலையே, என்ன படத்து இந்த மகா மட்டும் நல்லா தூங்குறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உத்து பார்க்குறாரு. பார்க்கும்போது அப்படியே பார்த்துட்டாங்க மகா. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. ஏன் ஏன் நான் தான் நான் தான் எதுக்காக இப்படி கத்துறேன், எல்லாம் வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. பின்ன கத்தாமல் என்ன பண்ணுவாங்க, இப்படி பட்டையை போட்டு வந்து இப்படி கிட்ட மூஞ்ச காமிச்சு பயமுறுத்துனா அப்படிதான் கத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா கத்துறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தூக்கமே சரியாக வரல, அதனால தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு எப்போ தான் தூக்கம் வரும், உங்களுக்கு தூக்கம் வரும் வராமல் போகும், அதுக்காக என்ன எதுக்காக தூங்க விடாமல் தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாங்க மகா. மறுபடியும் தூங்கிட்டே இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் மனசாட்சி வந்து பேசுது. இங்கே பாரு, இந்த மாதிரி ஒரு லட்டு மாதிரி பொண்டாட்டி கூட நீ வாழ மாட்டியா, இரு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போது மனசாட்சி. நீ எங்கே அங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு தலைகாலில் அடிக்கிறாரு. அடிக்கும் போது மகா மேலே பட்டுடுச்சு. அப்படி எழுந்துக்கிறாங்க. ஏங்க ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களும் தூங்க மாட்டேங்க, என்னையும் தூங்க விட மாட்டேங்க, இப்படி தலைகாலில் போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா பயங்கரமாக கத்துறாங்க. அதுவா தெரியாமல் பட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. எழுந்த உடனே அப்படியே வராங்க. கோடீஸ்வரி வந்து பார்க்குறாங்க, வீடு ஃபுல்லாக மல்லிகைப்பூ. அப்படியே வெக்கப்படுறாங்க, என்ன வீடு ஃபுல்லாக ஒரே மல்லிகைப்பூவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆ அதுவா ஒன்றும் இல்லை, தெரியாமல் தான் கீழே குடிக்கிச்சு. ஓ சரி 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 சரி, இதுக்கெல்லாம் விளக்கமாக சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அப்படியே மகா வராங்க. அப்படியே வெக்கப்படுறாங்க. சரி சரி நீ போ, டீ கொடுப்போ, மாப்பிள்ளைக்கு போய் டீ கொடுப்போ அப்படின்னு சொல்கிறாங்க.
போயிட்டு மகா காஃபி கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே வெளியே வராங்க. என்ன மகா ரொம்ப சந்தோஷமாக இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னம்மா சொல்கிற? சரி சரி அதெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெக்கப்பட்டு அப்படி யோசிச்சு பார்க்குறாங்க. மகா மாசமாக இருக்க மாதிரி எல்லாமே அப்படி யோசிச்சு பார்த்து அப்படி வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. அதுவா எனக்கு வெக்க வெக்கமாக வருது, என்னால் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மா என்னமாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகா பயங்கரமாக.